ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது நம்ம நிறையா எம்ஃபசைஸ் பண்ணி சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, உபயலக்னங்கள்னு சொல்லக்கூடிய அந்த 4 கார்னரில் இருக்க லக்னங்கள் மீனம், தனுசு, மிதுனம், கன்னி, இந்த 4 லக்னத்துக்கும் 7ஆம் இடத்ததிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால், அவருடைய தசை நடந்தால், கல்யாணம் ஆன உடனே அவங்களுடைய தசை வந்ததுன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும், குடும்பத்தில் பிரிவினை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்ல விதமாவோ அல்லது நல்லா இல்லாத விதமாவோ அந்த பிரிவினை வரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம போட்டிருந்தோம் இல்லையா? சரி, இது இப்படியே இருக்கட்டும். எல்லா ஜாதகங்களுக்கும் அதே மாதிரி வருமா அப்படின்னாக்க கிட்டத்தட்ட 98-99% ஆஃப் horoscope வந்து இதுதான் ரிசல்ட். அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா சந்தோஷமாக பிரிஞ்சிருப்பாங்க அல்லது சண்டை போட்டு பிரிவாங்க, ஏதோ ஒன்று பிரிவினை வரும். ஆனால் எல்லாத்துலேயுமே விதிவிலக்கு இருக்கும் இல்லையா? விதிவிலக்கு இல்லாதது என்ன இருக்குது? அப்போ அந்த விதிவிலக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எல்லா ஜாதகங்களும் அந்த மாதிரி பிரிவினைகளை எல்லாம் காமிச்சாலும் பாதகாதிபதி பாதிச்சாலும் ஒரு சில ஜாதகங்களில் அந்த இம்பேக்ட் இல்லாமல் போயிடும். எப்படி? பயங்கர ஒற்றுமையாக இருப்பாங்க, குடும்ப கணவன் மனைவி பிரிவினை வராது. ஏன் அப்படி நடக்குது? அப்போது அந்த இடத்துல பாதகாதிபதி ஏன் ஃபெயிலர் ஆகிறார்? அப்போ பாதகாதிபதி திசையை அங்கே போய் பல்ஸ் பிடிக்கிறதுனா எப்படி பிடிக்கிறது? ஏன்னா இது வந்து ரொம்ப ரேர் இன் கேஸ் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 99% ஆஃப் the horoscope வந்து நமக்கு வந்து ஒரே மாதிரியான ரிசல்ட்டை மேக்ஸிமம் கொடுத்துரும். ஆனால் இந்த ரிசல்ட் வந்து இந்த 1% அப்படிங்கிறது ரொம்ப ரேராக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இது எதனால வருது? அப்போ பாதகாதிபதி நல்லதும் பண்ணுவாரா அப்படின்னாக்க நிச்சயமாக பண்ணுவார். அது எந்த சூழ்நிலையிலேருந்து தான் பண்ணுவார் அப்படிங்கிறதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போது குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு எடுத்துக்காட்டாக மிதுன லக்னத்துக்கு 7க்கு அதிபதி குரு உச்சமாகிறார், கன்னியா லக்னத்துக்கு 7க்கு அதிபதி குரு உச்சமாகிறார், அல்லது தனுசு லக்னத்துக்கு 7க்கு அதிபதி புதன் உச்சமாகிறார், அல்லது மீன லக்னத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி புதன் ஆட்சியாவோ உச்சமாவோ ஆகிறார் அப்படின்னா அந்த புதன் தசை கல்யாணம் ஆகி ஒரு 4-5 வருஷத்தில் வந்ததுன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து பாதிக்கும், குடும்ப ஒற்றுமையை பாதிக்கும் அப்படிங்கிறோம். ஆனால் அந்த ஒற்றுமையை பாதிக்காமல் அமைதியாக குடும்பம் ஓட்டுனா இந்த இடத்துல விட்டுட்டு அதுக்கு ஈக்குவலாக வேற ஏதாவது ஒரு இடத்துல பெல் அடிச்சு விட்டுரும். அப்போது தன்னோட இம்பேக்டை கொடுக்கும். ஆனால் அது எங்கனையா ஒரு பக்கம் கொடுக்கும். இப்போ ஒரு டேமில் தண்ணியை நிறுத்துகிறோம் சார், அது வந்து நிறைய ஃபோர்ஸ், அந்த தண்ணி நிறுத்துறதுங்கிறது பெரிய ஃபோர்ஸ், அதில் தானே கரண்டெல்லாம் எடுக்கணும். அந்த ஃபோர்ஸ் வந்து ஃபுல்லாக எங்கே தள்ளும்? அந்த டேம் பில்டிங் கட்டியிருக்காங்க பாருங்கள், அந்த கட்டடத்து மேலே தான் தள்ளும். அதனால தான் கீழே அகலமாக கட்டி மேலே சின்னதாக கட்டுவாங்க, 2 லேயராக கட்டியிருப்பாங்க அந்த டேமை கட்டினது. சரி, இப்போது அந்த ஃபோர்ஸ் தள்ளுது இல்லையா, அந்த தள்ளுற ஃபோர்ஸு டேம் முன்னாடி உடஞ்சிட்டு போகுமா, அல்லது இங்கே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா பின்பக்கத்தில் நீர்பிடிப்பு பகுதியில் ஏதாவது ஒரு பக்கத்தில் சைடில் இல்லை கேப் இருந்ததுன்னா அதில் பிடுங்கிட்டு போயிடும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு மலைகள் சேர்ற இடத்துல அந்த டேமை கட்டுவாங்க. அப்போ இந்த ஒரு கட்டடத்தை மட்டும் ஹெவியாக போட்டால் போதும்னு. அப்போ அது மாதிரி இந்த பிடுங்கிட்டு போகிறதுங்கிறது எங்கனையாவது ஒரு பக்கம் பிடுங்கிட்டு போயிடலாம்ல, இதில் தான் பிடுங்கணுன்றது இல்லைல்ல. அப்போது வேறு ஏதாவது ஒரு இம்பேக்டை அங்கே கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? அது ஒரு ஃபைனான்ஷியலாக இருக்கலாம், கரியர் வைஸாக இருக்கலாம், ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவில் இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது சோஷியல் ஸ்டேட்டஸில் இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அவங்களுக்கு அந்த ட்ராபேக்கை கண்டிப்பாக காமிக்கும். ஆனால் எதில் காமிக்கும் அப்படின்னா மேக்சிமம் வந்து கணவன் மனைவி ஒற்றுமையில தான் காமிக்கும். ஆனால் மினிமம் இந்த மாதிரியான விஷயங்களில் மாற்றி காமிக்கிறதும் உண்டு. இதை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறத அந்த மாதிரி பாதிக்காத ஜாதகங்கள் ஏதாவது எடுத்துக்காட்டு வேணும் இல்லையா? ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லல அதை ஸ்ட்ராங்காக சொல்லணும்ல. அந்த வகையில் இப்போ இந்த ஒரு எடுத்துக்காட்டை நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லக்னமாக வந்திருக்கிறது மிதுன லக்னம், ராசியாக வந்திருக்கிறது கும்பராசி, ஜென்ம நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், 4வது பாதம். 1991 மே மாதம் 8ஆம் தேதி 10:05 AM. பிறந்த ஊர்னு எடுத்துக்கிட்டால் திண்டுக்கல்னே வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ அடுத்த கேள்வி. இவருக்கு வந்து 17 வயசுக்கு அப்புறம், அதாவது 2009 ஆரம்பித்து 2025 வரைக்கும் 18 வயசு, 17 முடிஞ்சிருது, 18லேருந்து 32 வயசு வரைக்கும், 31.75 வரைக்கும் குரு தசை நடக்குது. இதை நம்ம இந்த சார்ட்டில் பார்க்குறோம் இல்லையா? அப்போது 18 வயசுக்கு அப்புறம் 32 வயசு வரைக்கும் நடக்கிற குரு தசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த குரு தசை என்ன மாதிரியான இம்பேக்டை கொடுக்கும்? இங்கே பாருங்க, லக்னத்தில் செவ்வாய் உட்காந்துருக்கார், சுக்கிரன் உட்காந்துருக்கார். இப்போ சொல்லுவோம் இல்லையா, சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் வந்து ஒழுக்கமற்றவராக இருப்பார், அதே மாதிரி பலதார யோகமுடையவராக இருப்பார், அதே மாதிரி கொஞ்சம் கவர்ச்சியாக பேசக்கூடியவராக இருப்பார். ஏன்னா இப்போ மற்றவங்களை கவரணும் இல்லையா, அந்த மாதிரியான பாயிண்டில் இருக்கும். அப்போது அது லக்னத்திலேயே உட்காந்துருக்கு. பட் இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம நிறைய தடவை பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம், ரூல்ட் அவுட் பண்ணியிருக்கோம். எப்படின்னா இந்த மார்ஸ் அண்ட் வீனஸ் காம்பினேஷன், சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷனுங்கிறது லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் பாதிக்கும், வேற எங்கே இருந்தாலும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஈவன் அந்த தசை நடந்தாலும். சரியா? இப்போ லக்னத்தில் உட்காந்துருக்காரு செவ்வாயும் சுக்கிரன்னா, செவ்வாய் தசை நடக்குதுனாக்க இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன்னால ப்ராப்ளம் வராது, செவ்வாய் லக்னத்தில் இருக்கனால ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவ்வளோதானே தவிர மற்றபடி சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்தவங்க எல்லாருமே கெட்டு போனவங்க, ஒழுக்கமற்றவர்கள், கற்பு நிலை பிறழ்ந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட் எல்லாம் கிடையாது. சரி, இது இப்படியே வச்சுக்கிருவோம். இப்போ இந்த குரு எடுத்துக்கோங்க. குரு வந்து 18 வயசுல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அவருக்கு என்ன வயசு, 30, அது ஏதோ வயசு சொன்னனே, கிட்டத்தட்ட 32 வயசு வரைக்கும், 31 முக்கால், அப்போ 32 வயசுன்னு வச்சுக்கோங்க. 32 வயசு வரைக்கும் என்ன நடக்குது? இந்த குரு தான் நடக்கிறாரு. அப்போ 18 to 32ங்கிறது வந்து கிட்டத்தட்ட கல்யாண பீரியட் தானே. ஆக்சுவலாக இன்னும் விசேஷம் என்னென்னா, இந்த குருவில் தான் அவருக்கு கல்யாணமே ஆச்சு. இந்த ஜாதகருக்கு குருதசையில் கல்யாணம் ஆகி இவருக்கு பலன் சொல்லுங்கன்னா நம்ம என்ன சார் சொல்லுவோம்? அதாவது குடும்ப ஒற்றுமை இருக்காது, டைவர்ஸை நோக்கி போவாங்க, ஃபைனான்சியலாக வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்டில் கொண்டு போவோம். ஆனால் இவருக்கு என்னென்னா உத்தியோகம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், அதில் பிரச்சனை இல்லை, நல்ல வருமானத்தில் இருக்கார். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஒற்றுமைங்கிறது அப்படி ஒரு ஒற்றுமை புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ரெண்டு பேர்த்துக்கு. ஏன்னா லவ் மேரேஜ், அதனால் பிரமாதமான ஒற்றுமை ரெண்டு பேர்த்துக்கும். இப்போ லவ் மேரேஜ் அப்படின்னு நான் இந்த வார்த்தையை டெலிவரி பண்ணதுமே மனசில் என்ன தோணும் அப்படின்னா, பத்தியா ஏதாவது ஒரு பிரச்சனை வரணும் இல்லையா? அப்போது இந்த மாதிரி லவ் மேரேஜ்னு வந்துச்சுன்னா அதில் தான் இன்டர் கேஸ்ட் வருதுல்ல, அதில் அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிடுதுல்ல அப்படின்னாக்க அது இன்டர் கேஸ்ட்லலாம் இல்லை, மாமன் பிள்ளையவே தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான் விஷயம். இதுதான் லவ், சரியா? அப்போ இது லவ் மேரேஜ்னே எடுத்துக்க வேண்டியதில்லை. பட் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் கல்யாணம் பண்ணதுனால அது ஒரு லவ் மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். சரி, இப்போ அடுத்த பாயிண்ட். இப்போ இந்த கல்யாண வாழ்க்கை வந்து அவருக்கு குரு தசையில ஆரம்பிக்குது. இன்னைக்கு வரைக்கும் இணை பிரியாத தம்பதிகளா, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நீ பேச நினைப்பதெல்லாம் நான் பேச வேணும்ன்ற மாதிரியான கண்டிஷன்ல பேசிக்கிட்டு இருக்குதுங்க. அப்போ இந்த ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்ற இந்த ஃபார்முலா வந்து இந்த இடத்துல தோத்து போயிடுது. எது? இந்த குறிப்பிட்ட ஃபார்முலா எது? லக்ன உபய லக்னத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி பலம் பெற்ற நிலையில நிற்கிறார், அவருடைய தசை நடக்குது. அதே மாதிரி குருவை எடுத்துக்கோங்க, குரு தனிச்ச குரு நிற்கிறார், அவருடைய தசை நடக்குது. அந்தணன் தனித்து நிற்கில் அபகீர்த்தி மெத்த உண்டு, அந்தணன் தனித்து நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு எல்லாம் சொல்றோம்ல. அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு தசை ஏன் அந்த மாதிரி பேசலை? ரெண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமையா இருக்காங்க, பிரிவினை இன்னைக்கு வரைக்கும் கிடையாது, கல்யாணம் ஆகி 7-8 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் சொல்லணும்னா குரு தசை முடிய போகுது. அப்போ இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அந்த இதை கொடுக்கல அப்படின்னா இது வேற ஏதாவது ஒரு இடத்துல பாதிக்கிறதுக்கு அமைப்பு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல பாதிக்கும்? இப்போ பாருங்க, கல்யாணமாகி 8 வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது தள்ளிட்டு போகுது. இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஆச்சரியம் இருக்கும். என்ன தெரியுமா? குருதேவன் உச்சமாயிருக்காரு, அவர் திசை தான் நடக்குது, புத்திர காரகன் இல்லையா, அவர் வந்து திசை நடத்தியுமே இல்லையா அப்படின்னாக்க இப்போ ஒரு ஐடியா வரும், குரு தனிச்ச நிலையில நிற்கிறதுனால இல்லை, அதே மாதிரி சனி பார்வை இருக்கிறதுனால இல்லை, லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான பாயிண்ட்டை வேணால் எடுத்துக்கிடலாம். ஆனால் அப்படி போகிறத விட நீங்கள் இப்படி போய் பாருங்க. அதாவது லக்னத்துக்கு 5ஆம் இடத்ததிபதி யாரு? சுக்கிரன். அவர் எங்கே இருக்கார்? லக்னத்தில் இருக்கார். அப்போ குழந்தை பெற்றுக்கிறதுக்கான அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட்டை பாருங்க, குரு இருக்கார் இல்லையா, குரு அப்படியே லக்னம் மாதிரி எடுத்துக்கோங்க, அசியூம் பண்ணிக்கோங்க. குருவுக்கு 5ஆம் இடத்ததிபதி யாருன்னு பாருங்க, செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து குருவுக்கு 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சு அவருக்கு வீடு கொடுத்தவன் நீசம், ரைட்டா? அப்போ இந்த இடத்துல வந்து அந்த 5ஆம் இடத்ததிபதி வலுவிழந்து போறார் திசாநாதனுக்கு.
ஆனா லக்னத்துக்கு 5ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் லக்னகேந்திரத்திலேயே நின்று அவருக்கு வீடு கொடுத்த லக்னாதிபதியும் நீசமாகிறார். அதை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறாருன்னு வச்சுக்கிருவோம், நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போகும் அது. ஆனா இந்த கேதுவோட சேர்ந்திருக்கனாலையும் அவர் உட்கார்ந்த ஸ்தானாதிபதி நீசமாகி நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போறதுனால டிலே ஆகுது. சரி, குரு தசையில ஏன் கொடுக்கல அப்படின்னா அதுக்கு காரணமே இதுதான். அதாவது 5ஆம் இடத்ததிபதி குருவுக்கு 5ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் 12ஆம் இடத்துல போய் நிற்கிறார். விரயமீது பஞ்சமாதி வீரநாத வன்புக வெள்ளி பொன்கண் வைத்திடாது விலையில் இல்லை பிள்ளையனா. அப்போ சுக்கிரன் இருக்கிறதுங்கிறதுனால 12ல கண்டிப்பா குழந்தை கிடைச்சிரும். சரி, அப்போ டிலே ஆகுது. குருவில் கிடைக்காம இருக்கிறதுக்கு அது ஒரு ரீசன். அப்போ இந்த குரு தசை ஏன் குருவில இருந்து 5ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டோம்? குரு தசை நடக்குதுல்ல, அதனால அதுல இருந்து எடுத்துக்கிறோம். சரி, இப்போ நம்ம நார்மலாக நம்ம எப்பயும் பார்க்குற ஸ்டைல்லையே எடுத்துக்கோங்க. குரு வந்து பூச நட்சத்திரம் சனி சாரம் வாங்கி நிற்கிறார். சரியா? சனி 8ஆம் இடத்துல நிற்கிறார். இந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கக்கூடிய இடம், நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். ஆனால் சனி அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கார். சனி தொழில்காரகன். அப்போ தொழிலை நல்லா கொடுத்துட்டார், பொருளாதாரத்தை நல்லா கொடுத்துட்டார், கடன் கப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு பொசிஷனை உருவாக்கிட்டார். இப்போ ஃபைனான்சியலாக நல்லா தான் இருக்காங்க, கடன்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா 8ல் சனி ஆட்சி ஆனதுனால கடன் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. குரு உச்சம் பெற்றதை பார்க்கறதுனால இன்னும் நல்லா இருக்கும் பொருளாதாரம். ஆனால் இவங்களுக்கு வந்து இது இல்லை, எது குழந்தை பாக்கியம்ங்கிற பாயிண்ட்ல கையை வச்சு விட்டுருது அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அப்போ இந்த குரு வந்து சனிசாரம் வாங்கியிருக்கிறது ஒரு டிராபேக், அட்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறது ஒரு டிராபேக். சரி, குரு வந்து அஷ்டமாதிபதி சாரம் வாங்கி 2ஆம் பாவத்துல உச்சமாகி நிற்கிறாரு, தனிச்ச நிலையில நிற்கிறாரு. அப்ப தார தோஷத்தை உருவாக்குறதுக்கு பதிலாக புத்திர தோஷத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த புத்திர தோஷம் வந்ததுனால தார தோஷம் இங்கே அடிவிட்டு போச்சு. அப்போ புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமையா இருக்காங்க, ஆனா குழந்தை பாக்கியம் கிடைக்கல. அப்ப எப்ப கிடைக்கும்? கிடைக்குமா கிடைக்காதானா இவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்ப எப்ப கிடைக்குங்கிற கேள்விக்கான பதில் அடுத்து வர்ற சனி தசையில கண்டிப்பா கிடைக்கும். இது என்ன வம்பா இருக்கு? குரு வந்து சனிசாரம் வாங்கியிருக்காரு, சனி அஷ்டமாதிபதி, அதனால கிடைக்காதுன்னு சொன்னேன். ஆனா சனி திசையே வருது, அடுத்து அவர் அஷ்டமாதிபதி திசையே வருது, அப்ப எப்படி கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும். என்ன காரணம்னா குரு தசை நடக்கல சனி அஷ்டமாதிபதியா வந்துடுறாரு. சரியா? ஆனா சனி தசை நடக்கல அஷ்டமாதிபதி ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில நின்று குடும்பஸ்தானாதிபதியான சந்திரன் கால் வாங்கி அந்த சந்திரன் 5க்கு 5ஆம் இடமான பாவத் பாவத்துல பாக்கியஸ்தானத்துக்கு போறார், புத்திர பாக்கியம் கொடுத்துரும். இவ்வளவுதான் சார் விஷயம். அப்போ இந்த குரு தசையில இவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் அப்படிங்கிற பாயிண்ட்டை வந்து காமிக்கல, எதுல ஃபேமிலிங்கிற விஷயத்துல காமிக்கல. ஆனா புத்திர பாக்கியம்ங்கிற இடத்துல காமிச்சிருச்சு. அப்போ ஒரு நெகட்டிவான ஒரு தசை நடந்தது அப்படின்னா இது மாதிரி பாதகாதிபதியா இருக்கிறார், மாரகாதிபதியா இருக்கிறார். அதனாலதான் நிறைய பேருக்கு பாருங்க, மாரகாதிபதி தசை நடக்கும், உசுரெல்லாம் ஒன்றும் போகாது, நல்லா இருப்பாங்க.
கஷ்டம் கூட படுவாங்க, ஆனால் உசுறு போகாது. அதெல்லாம் எதனால ஏற்படுது அப்படின்னா அதுக்கெல்லாம் இதுதான் ரீசன். மாரகாதிபதி, பாதகாதிபதி, அப்புறம் வேற என்ன அதிபதியை சொல்றது, அது என்ன முடக்கு ஸ்தானாதிபதி, இன்னும் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து எக்ஸாக்டாக நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான பலனை பண்ணோம்னா, நம்ம இங்கிட்டு எதிர்பார்த்துக்கு இருந்தோம்னா பஸ் வரட்டும்னு அது இங்கிட்டு இருந்து வரும். சரியா? அது மாதிரியான அமைப்பு. அப்போ இந்த வேரியேஷனை நம்ம பிடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நிதானமாகத்தான் பிடிச்சாகணும். ஜாதகம் சொல்கிறப்ப எடுத்ததுமே ஆமாம் ஆமாம் உன் பொண்டாட்டியோ உன் பேச்சே கேட்க மாட்டாயா, அது வந்து உருப்படி இருக்காது, நீ டைவர்ஸை பற்றி கேட்க தானே வந்த அப்படின்னாக்க என்னத்தை சொல்கிறது, அது வேற மாதிரி ஆயிரும் இல்லையா? அதனால் இந்த மாதிரியான ஜாதகங்களில் இந்த விதிவிலக்குக்கு விதிவிலக்கெல்லாம் இருக்குது பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு நுணுக்கமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த ஜாதகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பலன் நடக்கணும் அப்படின்னா, எடுத்துக்காட்டா ஒருத்தருக்கு வந்து குடும்பம் வந்து அமைதியாக இருக்குது அல்லது சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கார், அல்லது வந்து வக்கரம் பெற்ற சனி இருக்கார், வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கார் அப்படிலாம் வச்சுக்கிருவோம். அப்போ குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு, ரைட்டா? அப்போ அந்த செவ்வாயோ ராகுவோ அல்லது அந்த 2ஆம் இடத்ததிபதி திசையோ நடந்தால் தானே அந்த பிரச்சனைகள் வரும். சரி, வரல இப்போ, ரைட். அடுத்தது வேற ஒரு தசை நடக்குது. எடுத்துக்காட்டா புதன் தசை நடக்குது. புதன் நல்ல பொசிஷன்ல இருக்கார். இப்போ புதனுக்கு 2ஆம் இடத்ததிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்க. அவர் தெளிவா இருக்கார், நல்லா இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கார் அப்படின்னா விட்டுறலாம். அப்போ இந்த புதன் தசையில அவங்க குடும்பம் டிஸ்டர்ப் ஆகாது, நல்லா இருக்கும். ஆனா இயல்புல அவருக்கு குடும்பத்துல டிஸ்டர்பன்ஸ் வரணும்னு இருக்கு. புதன் தசை முடிஞ்சு அடுத்து கேது தசை வரையில ராகு 2ல உட்காந்துருக்காருன்னா கேது 8ல உட்காந்துருப்பாரா? இந்த கேது தசை வரையில ட்ரபிள் ஆரம்பிச்சிடும். அப்ப கேதுவுக்கு 2ஆம் இடத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடி வாங்கியிருக்கும். அப்போ அந்த புதன் தசையில குடும்பம் நல்லா ஓடும், கேது தசையில சிக்கிக்கும். அதுலதான் ஒரு சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி ஒரு 10 வருஷம் நல்லா பொழைச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணிடுவாங்க. அல்லது கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் பெரிய மல்லுக்கட்டாக இருக்கும், அல்லது டைவர்ஸ் வரைக்குமே போயிடுவாங்க. ஊரே கல்லு நாடே கல்லுன்னு எல்லாம் சிரிப்பாக சிரித்து குடும்பம் நடத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒற்றுமையாக அந்யோன்யமாக பிரமாதமாக குடும்பம் நடத்துவாங்க, அமைதியாக இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரரு ஆரம்பத்தில் ஆடாடுன்னு ஆடினாரு, அப்புறம் சரியாக போச்சு, இப்போ அமைதியாக இருக்கார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் இது மாதிரியான விஷயங்கள்ல வருது. நம்ம இதையும் புரிஞ்சுக்கிறலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.